நான் செங்கம் சட்டமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி வருகின்றேன். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட இயக்கத்தின் பேரரசர் தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கோஷத்தோடு தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் இந்த ஆட்சியின் திட்டங்கள் கடைகோடி மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று இரவு பகலாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் வழியிலே எங்கள் இளைஞரணி செயலாளர் நாளைய திராவிட இயக்கத்தின் கையிருப்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த மாவட்டத்தின் வழிகாட்டியாக இருக்கின்ற மாண்புமிகு ஐயா ஏவாவேல் அவர்களும் இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக கடுமையாக பணியாற்றி வருகின்ற நிலையில் நான் சார்ந்திருக்கின்ற என்னை தேர்ந்தெடுத்த செங்கம் தொகுதி மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை இந்த 2 ஆண்டுகளில் நாங்கள் தொடர்ந்து மக்களின் தேவைகளை அறிந்து பணியாற்றி வருகின்றோம். இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 10 ஆண்டு காலம் செங்கம் தொகுதியை புறக்கணித்தவர்கள் என் தமிழ்நாட்டு மக்களையே வஞ்சித்த எதிர்க்கட்சியான அதிமுகவும் 10 ஆண்டு காலம் மத்தியிலே ஆண்டு கொண்டு மக்களுக்கு வாழ்வாதாரத்தை இழக்க வைத்த அவர்களெல்லாம் பரப்புரையின் போது தவறான செய்திகளை மக்களுக்கு செய்ததை செய்யாதை போன்று சொல்வதன் காரணமாக இன்றைக்கு நான் ஊடகத்தின் மூலம் உண்மையை விளக்க விரும்புகின்றேன். நான் பொது மேடைகளிலே வாக்கு சேகரிக்கும் இடங்களில் இந்த 2 ஆண்டு காலத்தில் செங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பணிகள் விவரங்களை சொல்லி பேசினேன். பேசியது கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவின் மாவட்ட செயலாளரும் போலூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போதும் சில கிராமங்களுக்கு சென்று, குறிப்பாக அரியாக்குஞ்சூர் என்ற கிராமத்திற்கு சென்று சுதந்திரம் பெற்ற காலத்தில் இருந்து அந்த கிராமத்திற்கு சாலை வசதியே இல்லாமல் இருந்த இந்த கிராமத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலோடு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா ஏவாவேலு அவர்களின் பரிந்துரையோடு அந்த ஊராட்சிக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு டெண்டர் கோரப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு ஒப்பந்ததாரர்கள் பணியை தொடங்கிவிட்ட நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த ஊருக்கு சென்ற அவர் அங்கே பரப்புரையின் போது நாங்கள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றால் இந்த வனச்சாலையை அமைத்து தருவோம் என்று ஒரு பொய்யான செய்தியை மக்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இது மக்களை குழப்புகின்ற விதமாக இருக்கிறது என்பதை ஊடகத்தின் மூலமாக தெளிவுபடுத்துவதோடு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை செய்யும், செய்யதை சொல்லும், அதையும் தாண்டி செய்யாதையும் சொல்லும் என்பதற்கு ஒரு சாட்சியாக இதை நான் காட்ட விரும்புகின்றேன். நீங்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் இதை இருப்பதை பாருங்கள். இதன் தேல் என்ன போட்டிருக்கிறது? 15/12/2023 அன்று அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது அரியாக்குஞ்சூருக்கும் சாலையும் ராவந்தவாடியிலே ராமாபுரத்திற்கும் இளங்குண்ணி ஊராட்சி இணைக்கின்ற கட்டமடு கல்லடாவி சாலை 2 சாலைக்கான அரசு ஆணை, அதைத் தொடர்ந்து ஒப்பந்தம் கோரப்படுவதற்காக அரசு வெளியிட்ட ஒப்பந்த புள்ளி விவரம். இந்த ஒப்பந்த புள்ளி விவரம் என்பது நாள் 11/1/2024 அன்று ஒப்பந்தம் கோரப்பட்டுவிட்டது. ஒப்பந்தம் முடிந்து ஒப்பந்தக்காரர் அந்த துறையில் வனத்துறையில் இந்த சாலையை 2 சாலை அமைப்பதற்கான 2 அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. 2 அக்ரிமெண்ட்டும் தேதி வந்து 11/3/2024, 11/3/2024 2 சாலைகளுக்கும் அரியாகுஞ்சூர் சாலையும் ராவந்தவாடி கல்லடாவி சாலை 2 வனச்சாலை அமைப்பதற்கான அக்ரிமெண்ட் போட்டு பணிகள் தொடங்கப்பட்டு விட்டது. இதை நான் சொல்வதற்கு காரணம், அரசு முறையாக செயல்பட்டு மக்களுக்கு தேவையான பணிகளை நாங்கள் முழுமையாக முறைப்படுத்தி செய்த பிறகும் வந்த சாலையை, பணி நடைபெற்றுக் கொண்ட சாலையை மக்களுக்கு தவறான செய்தியை சொல்லி 10 ஆண்டு காலம் செய்யாமல் குழப்பியவர்கள். இதை இதன் மூலமாக நான் சொல்ல விரும்புகின்றேன். செங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு அனைத்து துறைகளிலும் 650 கோடிக்கு மேல் மக்களின் அடிப்படை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் இங்கு சொல்லுகின்றேன். ஜவாது மலையிலே இருக்கின்ற பன்ரேவுக்கு ஒரு பாலம், தொட்டிமடுவுக்கு ஒரு பாலம், தோக்கவாடியிலே பாலம், மண்மலையிலே பாலம், புத்தூர் செக்கடியிலே பாலம், கீரனூரிலே பாலம், ரெட்டியாபாளையத்திலே பாலம், அகரம்பள்ளிப்பட்டு தொண்டமானூர் பாலம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். செங்கம் அரசு மருத்துவமனையில 3.5 கோடியில கட்டிடம் கட்டி கொண்டிருக்கணும். தண்டராம்பட்டு அரசு மருத்துவமனை 5 கோடி, செய்யாற்றின் குறுக்கே 5 கோடி ரூபாயில நாங்கள் வந்து செக் டேம் கட்டிருக்கோம். சாலைகள் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் 4 வழி சாலையாக திருவண்ணாமலை 60 சாலையிலே செங்கம் தொகுதியை சார்ந்த சாலை போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிராம சாலைகள் மூலம் 60 கோடிக்கு மேல் சாலை நடைபெறுகிறது. நெடுஞ்சாலைத்துறை ரெகுலர்ல 60 கோடிக்கு பணி நடைபெறுகிறது. அது அண்ணில் ஊரக வளர்ச்சித்துறையில 60-70 கோடி ரூபாய்க்கு சாலை நடைபெறுகிறது. அது இல்லாமல் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலம் இது போல எண்ணற்ற திட்டங்கள் மூலம் இந்த செங்கம் சட்டமன்ற தொகுதி புது பொலிவு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் 10 ஆண்டு காலம் எதையும் செய்யாதவர்கள் குற்றச்சாட்டு சொல்லுகிறார்கள். இதன் மூலம் செங்கம் தொகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது, நாங்கள் இதெல்லாம் அரசு தேர்தல் அறிக்கையிலே மாண்பு முதலமைச்சர் சொல்லாது. தேர்தல் அறிக்கையில சொன்ன பெண்களுக்கு உரிமை தொகை, காலை உணவு திட்டம், அனைவருக்கும் மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மகளிர் குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி, அது மட்டுமல்ல என்னென்ன திட்டங்களை எல்லாம் சொன்னாரோ அது தனியாக மாண்பு முதலமைச்சர் தினம் தினமும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதில் செங்கம் தொகுதிக்கு மட்டும் நடந்து சொல்லுகின்றேன். இதன் மூலம் செங்கம் தொகுதி மக்களை தெளிவுபடுத்தி விட்டேன். யார் பொய் சொன்னாலும் செங்கம் தொகுதி மக்கள் நம்ப மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தான் செங்கம் தொகுதியை வளர்த்தெடுக்கும். அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும், நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் உள்ளாட்சி நாங்கள் சிறப்பாக பணியாற்றிக் கொள்வதை நம்பி செங்கம் தொகுதி மக்கள் உதயசூரியனுக்கு வாக்களிப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஒரு பொய் செய்தியை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆவணத்தை காட்டிவிட்டேன். இனிவரும் காலங்களில் மிக உயரிய பொறுப்பிலே இருந்தவர், மாவட்ட செயலாளர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றார், அமைச்சராக கூட இருந்தார். அவர் இது போன்ற தவறான செய்தியை சொல்லி வாக்கு கேட்க வேண்டாம், உண்மையை சொல்லி நீங்கள் சொன்னதை செய்ததை சொல்லி கேளுங்கள். நாங்கள் சொன்னதை செய்திருக்கின்றோம், சொல்லாததையும் செய்திருக்கோம், மக்கள் தேவைகள் செய்திருக்கின்றோம். நான் எங்காவது பேசுவதை தவறாக இருந்தால் பொது மேடை அமையுங்கள், பொது மேடையிலே அத்தனையும் நிரூபிப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினராக நான் தயாராக இருக்கின்றேன். செங்கம் தொகுதி மக்கள் யார் பொய்யும் நம்ப மாட்டார்கள். என்னை நம்பித்தான் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் என்னை நம்பி அனுப்பியிருக்கிறார்கள். எனவே அந்த மக்களுக்கு நன்றி உள்ளவனாக நானும் இருப்பேன், எங்கள் இயக்கம் இருக்கும். எனவே இதன் மூலம் செங்கம் தொகுதி மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்று உங்களை மூலம் நான் தெரிவிக்க விரும்புகின்றேன்.